பக்தைக்கு இரண்டு முறை தீர்த்தம் தந்த பரமாச்சாரியார். ஒரு சமயம் திருத்தல யாத்திரை செய்து கொண்டிருந்த மகான் இடைவழியில் கும்பகோணம் மடத்தில் தங்கியிருந்தார். அந்த சமயத்தில் வந்த ஒரு வெள்ளிக்கிழமையன்று மகானை தரிசிக்க வந்த பெண்களில் எண்ணிக்கை மிக அதிகமாக இருந்தது. அன்றைய தினம் வழக்கம் போல சந்திரமௌலீஸ்வர பூஜையை முடித்துவிட்டு பக்தர்களுக்கு தீர்த்தத்தை கொடுத்து கொண்டிருந்தார் மகா பெரியவர். மகான் கையால் மற்ற பிரசாதங்கள் வாங்குவதை காட்டிலும் தீர்த்தம் வாங்கிக் கொள்வது ரொம்பவே விசேஷம் என்பதால் பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் பரபரப்பாகவே இருந்தது. அப்போது வரிசையில் வந்து கொண்டிருந்த ஒரு பெண்மணிக்கு எதிர்பாராத விதமாக ஒரு சோதனை வந்தது. அதிகாலையிலேயே தலைக்கு குளித்துவிட்டு ஈரம் முழுமையாக உலர்வதற்குள் இங்கே வந்து வரிசையில் நின்றுவிட்டதால் கேசத்தை பின்னால் போடாமல் நுனியில் மட்டும் முடிச்சிட்டு சில பூக்களை சொருகி கொண்டு வந்திருந்தார் அவர். அந்த தலை முடிச்சு இப்போது அவிழ்ந்து விட்டது. பொதுவாகவே பெண்கள் தலைவிரி கோலமாக இருப்பது கூடாது என்பார்கள். பெரியவர்கள் பொது இடங்களிலேயே அப்படி என்றால் இப்போது மகான் முன்னிலையில் இப்படி தலையை விரித்து போட்டுக்கொண்டு எப்படி செல்வது என்று தவித்தார் அந்த பெண்மணி. சட்டென்று கேசத்தை தூக்கி முடித்து கொள்ள வேண்டியதுதானே என்று நினைக்கலாம். ஆனால் கூந்தலை தொட்டுவிட்டால் அதன் பிறகு கையை அலம்பாமல் வேறு எதையும் தொடக்கூடாது. இப்போது கூந்தலை அள்ளி முடித்து கொண்டால் வரிசையை விட்டு நகர்ந்து வெளியே சென்று கையை கழுவிக்கொண்டு வர வேண்டும். இவ்வளவு பக்கத்தில் வந்துவிட்டு வரிசையை விட்டு நகர்ந்து போனால் அது ஏதோ குறையாக தோன்றும். போதாக்குறைக்கு மீண்டும் வரிசையில் பின்னாலிருந்து வரவேண்டும். அதற்குள் தீர்த்தம் தீர்ந்துவிட்டால் என்ன செய்வது என்று யோசித்த அந்த பெண்மணி, என்ன ஆனாலும் ஆகட்டும், பகவானே துணை என்று மனதுக்குள் நினைத்து கொண்டு சட்டென்று கூந்தலை அள்ளி முடித்து கொண்டார். பிறகு கையை அலம்பாமலே வரிசையில் தொடர்ந்து நகர்ந்தார். மகான் முன் சென்று நின்றவர் தீர்த்த பிரசாதத்திற்காக கையை நீட்டினார். கையை அலம்பவில்லையே என்ற எண்ணம் நெருட லேசாக நடுங்கத் தொடங்கியது அவர் கரம். ஒரு நிமிடம் தீர்த்தத்தை அந்த பெண்மணியின் கையில் ஊற்றாமல் உற்று பார்த்தார் மகான். அவ்வளவுதான், பெரியவாளுக்கு தெரிந்துவிட்டது. தன்னை கோபிக்கப் போகிறார் என்று எண்ணம் மனதுக்குள் எழ இன்னும் வேகமாக நடுங்க தொடங்கியது அவரது கை. சில வினாடிகளுக்கு பின் பேசத் தொடங்கினார் மகான்.
உனக்கு நான் ரெண்டு தரம் தீர்த்தம் தர்றேன். முதல்ல தர்றதை வாங்கி ரெண்டு கையையும் சுத்தமா துடைச்சிக்கோ. இரண்டாவதாக தர்றதை அருந்திக்கலாம். சொன்னபடியே சிறிது தீர்த்தத்தை அந்த பெண்மணியின் கையில் விட்டார். இரு கைகளையும் அந்த நீரால் துடைத்து கொண்டு மறுபடியும் கையை நீட்டினார் அந்த பெண்மணி. இப்போது மறுபடியும் அவர் கையில் தீர்த்தம் கொடுத்த மகான், என்ன கையை அலம்பியாச்சா? இப்போது தீர்த்தத்தை எடுத்துக்கோ என்று சொல்ல சிலிர்த்து போனார் அந்த பெண்மணி. சாஸ்திரத்தை மீற முடியாமல் பரிதவித்த தன் மனவாட்டத்தை போக்கி இப்படி ஒரு அனுக்கிரகத்தை செய்த ஆச்சாரியாலை நமஸ்கரித்தார். அவர் கண்களில் இருந்து பெருகி வழிந்த ஆனந்த கண்ணீர் ஆச்சாரியாலின் திருவடிகளை நனைத்து சிலிர்த்தது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.